உட்காருங்கக்கா.
ஆ, என்ன சுபி, ஜான் என்ன சொல்லிக்கிட்டு இருக்கான்?
சும்மா பேசிட்டு இருந்தோம்க்கா.
இந்த வழியா வந்தம்மா, அதான் உன்னை சும்மா அப்படியே பார்த்துட்டு போலான்னு வந்தேன்.
ஆஹா, இருங்கக்கா, குடிக்க ஏதாவது எடுத்துட்டு வரேன்.
ம்
என்ன ஆண்டின்னு நீங்க?
ம் ஏன்பா?
இப்பதான் எங்க அம்மா வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டப்பட்டேன்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
ஆ
உங்களை கூட சொன்னாங்க ஆண்டி.
ஆ என்னையவா?
ஆமா ஆண்டி, ஜபம் பண்ணா வாழ்க்கை மாறுங்கிறத நீங்க சொன்னீங்களாமே.
அன்னைக்கு நடந்ததெல்லாம் எனக்கு இன்னைக்கும் ஞாபகம் இருக்குப்பா.
இன்னைக்குமா?
ஆமா ஜான், இன்னைக்கும் தான். அதெல்லாம் மறக்க முடியுமா?
ம்,
என்ன சுபி, இப்ப ஜெபம் பண்றியா என்ன?
ஆமாக்கா, நீங்க சொன்னதுக்கு அப்புறம் இப்ப நான் ஜெபம் பண்ண ஆரம்பிச்சிட்டேன்க்கா.
ம் ம்
எனக்குள்ள ஒரு பெரிய நம்பிக்கை வந்திருக்குக்கா.
ம்
ஏசப்பா நிச்சயமா எங்களை ஆசீர்வதிப்பாருக்கா.
கண்டிப்பாமா, ஜெபிக்கிறவங்கள ஆண்டவர் ஒருபோதும் கைவிட மாட்டாரு. சரி, ஜெபஸ்டின் எப்படி இருக்கிறாப்புல?
நான் ஜெபிக்கிறத அவரு பாக்குறாருக்கா. ஆனா அவரு ஜெபிக்கவே மாட்டேங்கிறாருக்கா. என்னையும் எதுவும் சொல்லல. ஆனா அவருக்குள்ள இன்னும் நம்பிக்கை வரலக்கா.
நம்பிக்கை வரும்மா, அவரையும் ஆண்டவர் தொடுவாரு. நீ வேணா பாரேன், உங்க ரெண்டு பேர்ல மத்தவங்களுக்கும் ஊழியத்துக்கும் அதிகமா அவர் தான் கொடுக்க போறாரு.
அப்படி நடந்துச்சுன்னா சந்தோஷப்படுற முதல் ஆளு நானாதான்க்கா இருப்பேன்.
நடக்கும் சுபி, கட்டாயம் நடக்கும். நேத்து மாலதி அப்பாவை பார்த்தேன். அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரு கம்பெனி இருக்கு, வேலைக்கு சேர்த்து விட நாளைக்கு வர சொல்லி இருக்காங்கன்னு சொன்னாரு.
ம்,
ஜெபஸ்டின் உனக்கு சொல்லலையா சுபி?
இல்லையேக்கா, ஏதாவது அவசரத்துல மறந்திருப்பாங்க.
ம் ம் சரிம்மா.
ம்.
வாப்பா, உள்ள போய் எம்டியை பார்த்துட்டு வந்துருவோம்.
ஆ,
வருத்தப்படாதீங்க ஜெபஸ்டின், கண்டிப்பா இந்த வேலை கிடைக்கும். வாங்க. என்ன ஜெபஸ்டின், என்ன பண்ண போறதா ஐடியா வச்சிருக்கீங்க?
ஒரு ஐடியாவும் இல்லையா? எங்க போறது? வீட்லயும் எதுவும் பேசுறது கிடையாது. அவளுக்கும் சொந்தக்காரங்கன்னு சொல்லிக்க ஒருத்தரும் கிடையாது.
ம்,
என்னன்னே தெரியல. இப்ப கொஞ்ச நாளா சுபிய பாக்குறேன், அதிகமா ஜெபிக்க ஆரம்பிச்சிட்டா.
சுபி ஜெபிக்கிறான்னா நீங்க?
அப்போ நீங்க ஜெபிக்க ஆரம்பிக்கல, அப்படிதானே? நீங்க ஏன் தம்பி ஜெபிக்கிறது இல்ல?
நான் ஜெபிப்பேன்யா. ஆனா ஜெபிச்சா எல்லாம் மாறுங்கிறத
நம்ப முடியலல்ல? ஜெபஸ்டின், உன்னால உன் வாழ்க்கைய மாத்த முடியாதுப்பா. உன் வாழ்க்கைய மாத்துறதுக்கு இயேசுவால மட்டும்தான் முடியும். அவரை தேடு, அவரை நம்பு, கட்டாயம் வாழ்க்கை மாறும். வேற வழி இல்லப்பா.
என்னங்க போன காரியம் என்ன ஆச்சு?
ஒன்றும் கிடைக்கலம்மா. தொடர்ந்து ட்ரை பண்ணுவோம்.
ஆண்டவர்கிட்ட ப்ரே பண்ணுவோங்க.
அதான் நீ பண்ணிக்கிட்டே இருக்கியே.
நான் மட்டும் பண்ணுனா போதாதுங்க, நீங்களும் பண்ணணும்.
அப்படிலாம் இல்லம்மா. யாராவது ஒருத்தர் ப்ரேயர் பண்ணா கூட ஆண்டவர் கேட்பாரு. ஏன் உன் ஜெபத்து மேல உனக்கு நம்பிக்கை இல்லையா என்ன?
நம்பிக்கை இல்லாம யாராவது ஜெபம் பண்ணுவாங்களா? எனக்குள்ள அசைக்க முடியாத நம்பிக்கை இருக்கு. ஆனா உங்க நம்பிக்கை தான் அசைஞ்சிட்டு இருக்கு.
இங்க வாழ்க்கையே அசையத்தான் செய்யுது. யார பார்க்க, எங்க போக, என்ன பண்ண, ம்ஹும், ஒண்ணுமே புரியல போ.
நீங்க யாரையும் பார்க்க வேண்டாம், ஆண்டவரை மட்டும் பார்த்தா போதும். அவரை நோக்கி பார்க்கிறவர்கள் வெட்கப்பட்டு போவதில்லைன்னு பைபிள் சொல்லுது.
இத பாரு, நான் ஜெபத்துக்கு விரோதி இல்ல. நீ ஜெபத்தை நம்புற, நான் என்ன நம்புறேன், அவ்வளவுதான்.
உங்களை மட்டும் நம்புனா அது நல்லது இல்லைங்க, கர்த்தரையும் நம்புங்க. அக்கா, அவரு அவரை மட்டும்தான் நம்புறாரு, ஆண்டவரை நம்பவே மாட்டேங்கிறாருக்கா.
ம்,
அதுக்குன்னு ஆண்டவர் இல்லைன்னு பேசல, வாழ்க்கையில மாற்றத்தை கொண்டு வர என்னாலதான் முடியும்னு நம்புறாரு. நீங்க கொஞ்சம் பேசி பாருங்கக்கா அவர்கிட்ட.
என்கிட்ட ஏதோ பேசணும்னு சொன்னீங்களாமே, சுபி சொன்னா.
ஆமாப்பா, உங்ககிட்ட பேசணும்னு தோணுச்சு. நான் ஒன்னும் புதுசா பேச போறதில்ல. ஏற்கனவே சுபி உங்ககிட்ட சொன்னதை தான் நான் ஞாபகப்படுத்த போறேன். இங்க பாருங்க, தாவீதை குறிச்சு உங்களுக்கு தெரியும். ஒரு முறை அவர் ஒரு சேனை கிட்ட போய் நிக்கிறாரு. நின்னுட்டு, என்னால இந்த சேனைக்குள்ள பாய முடியாது, என்னால ஜெயம் எடுக்க முடியாதுன்னு நினைச்சாரு.
அப்போ அவருக்கு உறுதுணையா ஆண்டவர் வந்து நின்னாரு. அதுக்கப்புறம் தாவீதுடைய வாயிலிருந்து ஒரு வார்த்தை வந்துச்சு. உம்மாலே நான் ஒரு சேனைக்குள் பாய்வேன், உம்மாலே நான் ஒரு மதிலை தாண்டுவேன். என்னால முடியாது, ஆனா ஆண்டவருடைய பலத்தினால என்னால செய்ய முடியும்னு தாவீது சொன்னாருப்பா. ஜெபஸ்டின், அதான் உண்மை. நீங்க என்னால சாதிக்க முடியும், மாத்த முடியும் நம்புறீங்க, அது உண்மைதான். நீங்க தான் சாதிக்க போறீங்க. ஆனா உண்மை என்னன்னா, ஆண்டவர் உங்க கூட இருந்து உங்களை சாதிக்க வைப்பாரு. அவர் இல்லாம நம்மால ஒண்ணுமே பண்ண முடியாதுப்பா. நீங்க ஆண்டவர் மேல நம்பிக்கை வச்சு முயற்சி பண்ணி பாருங்க, கட்டாயம் மாற்றம் வரும். இதுவரை வேலைக்கு நீங்க நிறைய முயற்சி பண்ணி பார்த்துட்டீங்கல்ல, எனக்காக இந்த முறை ஆண்டவரை நம்பி பாருங்க. அவர்கிட்ட சொல்லுங்க, நான் உங்களை நம்புறேன் அப்படின்னு ஜெபம் பண்ணுங்க. அதுக்கப்புறம் முயற்சி பண்ணுங்க, கட்டாயம் மாற்றம் வரும்.
கட்டாயம்க்கா, முயற்சி பண்றேன்.
ம்.
இனிமே இந்த கம்பெனிக்காக உங்க மொத்த உழைப்பையும் கொடுங்க.
கண்டிப்பா sir.
Congratulation.
Thank you sir.
நாளைக்கு நீங்க வேலையில ஜாயின் பண்ணிடலாம்.
ரொம்ப சந்தோஷம் சார், ரொம்ப சந்தோஷம். வரேன்.
ஆ, வாங்க.
எப்படியோ உனக்கு ஒரு நல்ல வேலை கிடைச்சிருச்சுப்பா. மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
எல்லாம் ஆண்டவருடைய கிருபை.
<laughs>
அப்புறம் ஆண்டி, என்ன நடந்துச்சு?
ம். எல்லாத்தையும் இப்பவே சொல்லிட்டா எப்படி? நேரம் வரும்போது நான் உன்கிட்ட சொல்றேன்ப்பா. ம்?
ம்.
அம்மா சாரிம்மா, நான் இனிமே இப்படி நடந்துக்க மாட்டேம்மா.
ம். <laughs>